முஸ்லிம் நிகழ்ச்சிகளில் அடுத்ததாக
சஞ்சாரம் சமூக சித்திரம் வழங்குபவர் திக்வல்லை சஃப்வான்.
பிரதி அக்குரணை சஹாப்தீன்.
மைமூன், மைமூன், my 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 Maimoon. இந்த மனுஷி எங்க போனாவோ தெரியா, கதவை வேற திறந்து போட்டு போயிட்டிருக்கியா. பாலுக்கு கட்ட கருவாட்டு ஆனமும் பிலாக்கா சுண்டலும் செஞ்சுட்டு போறேன்டா, கட்டாவும் இல்லை பட்டாவும் இல்லை, பிலாக்காவும் இல்லை மலாக்காவும் இல்லை. ஏ மைமூன், நீங்க எங்கப்பா? இவட மனசு இக்கே அடிக்கடி தாவர ஒரு குரங்கு மனசு. மைமூன் மனசு அப்படித்தான், அது அடிக்கடி மாறும் டக்குன்னு தான். மாப்பிள்ளைக்கெண்டா மறுவாதிதான், அது கூடி குறையுது தலை நசிவுதான். சோறுமாக்காம கறியும் வைக்காம தாரோடைய பேசி பேசி இருப்பாங்க. பசியா ஈக்குதுன்னு என்ன சீருக்கு ஹோட்டல் போங்க என்று சொல்லுவாங்க. மைமூன் மனசு அப்படித்தான், அது அடிக்கடி மாறும் டக்குன்னு தான். இந்த மனுஷன்
என்னப்பா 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 இது? ஆ ஆ இது சத்தம் ரோட்டுக்கு கேக்குது, பீரங்கி சத்தம். மைமூன் மனசு அடிக்கடி மாறுதா? ஆ, நான் என்ன ஓனானா? ஐ சரி, அது என்ன பாட்டால ஒரு கூப்பாடு?
பசி பசியால வந்த சாப்பாட்டுக்கு உப்பாடு.
ஆ, செல்ல மறந்துட்டேனப்பா. இன்றைக்கு சாப்பாடு மருமகண்ட தாத்தாட மகள்ட வீட்டுல. ஓ, புள்ளைக்கு பேரு வைக்கிற சாப்பாடு. உங்களையே கூட்டிட்டு வர சொன்னாங்கப்பா.
என்ன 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 புள்ளைக்கு தாலாட்டு பாடவா ஆராட்டி பாராட்டவா? இந்த பொம்பளை சாப்பாட்டுக்கெல்லாம் நான் வரமாட்டேன் சொல்லிட்டேனோ.
நான் கத்தவானா கத்தவானா பாட முடிஞ்சு வார டைம்ல உங்களுக்கும் எடுத்துக்கொண்டு வாரேன்.
மைமூன், கோழிட மிஞ்சின மிஸ்கின்களை துளாவிட்டு வராம லெக் பீஸா ரெண்டை போட்டு கொண்டு வாங்க. அதோட வட்டல அப்பமீண்டா ஒரு கோப்பையே தூக்கி கொண்டு வாங்க, வச்சு தின்னேலும்.
மாண்டே, இந்த இச்சை பிச்சை யாரி பேச்ச நிப்பாட்டுங்க. ஹயாத்துக்கும் கோழியும் மட்லாப்பும் தின்னாத மாதிரி பேச்சு.
சரி சரி, அதை விட்டு போடுங்க. பாலைக்கு மருமாண்ட அந்த தாத்தட மாடு வீட்டுல பேரு போடுற சாப்பாடு. வெட்ட வெள்ளையோடு எங்க போயிட்டு வாரீங்க, எதுக்கு போனீங்க? இப்பவே பத்து மணியா போகுது.
அது என் ஃப்ரெண்ட் இந்த உஷைனியாவை பார்க்க போனேன்னப்பா.
எதுக்கு அங்க போனீங்க? இன்னுமே அந்த அரிசி சீட்டு முடியலையா அவங்கள?
அதான் அதான் முன்னூத்தூட்டு முர்த்தலாட மாமியும் இந்த பக்கம் தான் பாக்குறான். பெரிய செய்தி கப்பல். இந்த ரோட்ல சத்தம் போட்டு ஊருக்கு நாட்டம் கொடுக்காம வீட்டுக்குள்ள வாங்க வாங்கலை செல்றேன்.
நான் நினைச்சேன் எனக்கு தெரியாம என்னமோ நடக்குது. உள்ள வாங்க, உள்ளுக்கு வாங்க, உள்ளுக்கு வாங்க, உள்ளுக்கு வாங்க. இப்ப சொல்லுங்க, எதுக்கா நீங்க இந்த உசனியாட வீட்டுக்கு போனீங்க? ம் சொல்லுங்க.
அந்த அந்த உசனியா கிட்ட புது டிசைன்ல சமைச்ச தங்க செயின் இருக்கப்பா, அதை கொஞ்சம் போட்டுட்டு கொடுக்கத்தான் கேட்க போனேன்னா.
உங்களோட ஹுசேனியா இந்தாங்க மைமூன் தாத்தா, உங்களுக்கு இல்லாத செயினா இன்னும் சொல்லி சூனை தூக்கி தந்தி வேற
தரலையே. அவட மாப்பிள்ள வந்தா ஒருக்கா கேட்டு பார்த்துட்டு தாராவாம்.
பாத்தீங்களா பாத்தீங்களா பாத்தீங்களா, அவ தான் புத்தி உள்ள பொம்பளை. இது உங்களுக்கு நல்ல பாடம். இனி எதை செஞ்சாலும் எனக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க. அது சரி, நீங்க எதுக்கு அவளை செயினுக்கு கொண்டீங்க?
அதுதான் நான் சொன்னனே, புதிய டிசைன் என்று சொல்லி.
பாரத்துக்கு பாரம் மூணு பவுன்ல தங்க சங்கிலி வீட்டுக்குள்ள ஈக்க செல்ல எதுக்கு மற்றவங்களோட சாமானுக்கு நீங்க மோப்பம் பிடிக்கணும், ஏப்பம் விடணும்? இது கெட்ட பழக்கம் மைமூன். மற்றவங்கட பல்ல விட எங்கட முரசு பெருசுன்னு நினைச்சுக்கோங்க. மற்றவங்கட புரியாணியை விட எங்கட கஞ்சி பெருசு.
ஏய் போதும் போதும், உ- உ- உங்களோட கதறல நீ பாட்டுங்க. தாரோ கதவை தட்டுறாங்கப்பா, தாரோ கதவை தட்டுறாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் யூசுப்.
வலைக்கும் சலாம். வாங்க சாஹிப் நானா, வாங்க வாங்க.
இந்த கடை பக்கமா போயிட்டு இருந்தேன். ஊடே அதிர்ற மாதிரி பெரியசா சத்தம் கேட்டுது. எடைக்கிட தங்க செயின் பிஞ்ச செயின் என்று காதுல விழுந்தது. கள்ளங்கிழன் கழுத்துல கைய வச்சுட்டானே தெரிய.
சாஹிப் நீங்க என்ன சொல்றீங்க சாஹிப் நானா?
அதுக்கு முந்தி மைமூன், நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க.
செல்லுங்களே.
அபாயம் எது கொடுக்கறது? இவங்க என்னடான்னா அபாய்க்கு மேலால மத்தவங்க காண காண மின்ன மின்ன நகைகளை போட்டா பின்ன பின்ன பிச்சுட்டு போகாம ஈப்பானுவலா?
சும்மா முசீபத்தான கதை கதைக்காம நான் சொல்றதை கேளுங்க. தங்கள்கிட்ட இருந்தும் மற்றவங்களோட சாமான்களை விரும்புகிற எங்கட மைமூனை போன்ற சீதவிகளை பத்தி பேசிட்டு இருந்தேன் நான். ஓ
சொல்லுங்க. அவங்களோட கதையை கேட்டு கேட்டு நாம் பெரிய டைரக்டர் ஆயிடணும் தெரியாது.
அப்படியா? இவ தான் எங்கட கதையோட நாயகி மைமூன்.
ஆ சரி சரி, இப்ப என்ன நடந்துச்சு விஷயத்த சொல்லுங்க.
ஒன்றும் நடக்கல, இனித்தான் நடக்க போகுது. ஒரு தடவை பட்ட சூட்டை இந்த பூனை இல்ல இல்ல மைமூன் மறந்துட்டான்.
ஆ என்ன என்ன விஷயம்? சுத்தி பொசுக்காம விஷயத்த சொல்லுங்க யூசுப் நானா.
இவங்கட சொந்தத்துக்குள்ள இன்றைக்கு பேர் வைக்கிற ஒரு சாப்பாடு,
ஆ இந்த மாதிரி சோபன சாப்பாடு எக்கச்சக்கமா ஆயிக்கு. இந்த மாதிரி சோபன சாப்பாடுகள் எக்கச்சக்கமா ஆயிக்கு இல்லையா? பேர்த்டே செரமனி, நேமிங் செரமனி, ஆம்பளை புள்ளண்டா சுண்ணத்து கல்யாணம், பொம்பளை புள்ளண்டா சாமத்திய கல்யாணம், ஊடு குடு புகுற சாப்பாடு அப்படின்னா ஊடு குடி போற சாப்பாடு இல்லையா, அதை சொல்றது. இப்படி அடிக்கிட்டே போகலாம் யூசுப் நானா. இதெல்லாம் மடத்தனமான செலவு. அது சரி, இந்த நேமிங் செரமனிக்கும் உங்களோட மைமுனுக்கும் என்ன பிரச்சனை?
அதை ஒரு மாதிரி சமாளிச்சிட்டேன். முந்தி இது மாதிரி நடந்தும் இவ சரியான பருப்பு தின்னல.
சரி சரி, விஷயத்துக்கு வாங்க.
இவ ஒரு தடவை கல்யாண வீட்டுக்கு போக எங்களோட மதினியிட தங்க செயினை போட்டுக்கொண்டு போனான்.
ஆ,
வார வழியில பஸ்ல தொலைச்சிட்டா.
அட
அந்த செயினுக்கான பொறுமதியை நான் தான் சுமந்தேன்.
யா அல்லாஹ், அநியாய செல்லு எவ்வளவு கொடுத்தீங்க?
வெறும் ஆயிரத்தி இருநூறு ரூபா தான்.
என்ன யூசுப் நானா உளறீங்க?
உளரல்ல, நடந்ததை கேளுங்கவே. எங்கட நானட புஞ்சாதிட்ட செயின் மைமுண்ட கழுகு கண்ணில் பட்டிருச்சு.
ஆ
எப்ப பார்த்தாலும் கர கர என்று அந்த செயினை பத்தியே பேசிக்கொண்டிருப்பான்.
என்ன பசந்தான டிசைன் தெரியுமா? சும்மா கண்ணை பறிக்கிற மாதிரி இருந்துச்சு. அத கண்ட நாள்ல இருந்து அந்த செயின் தான் என்ன கண்ணுக்குள்ளேயே மின்னுது. மாமாட மகள்ட கல்யாணம் வருவது, உங்களோட மதினிட அந்த செயினை கொஞ்சம் எடுத்துட்டு வாங்களே.
எப்ப பார்த்தாலும் இதே பேச்சு, இந்த நிம்மதியே போச்சு. இதுக்கு ஒரு முடிவு கட்ட நினைச்சேன். நேரா மதினீட வீட்டுக்கு போனேன். எனக்கு தெரிஞ்ச இமிட்டேஷன் கடைக்கு செயினை வாட்ஸ்அப் பண்ணினேன்.
ஆ
கல்யாணம் கந்தூரி என்று வந்தா மதினிட செயின் என்று இதைத்தான் கொடுப்பேன்.
ஓஹோ,
அதைத்தான் அவ தொலைச்சிட்டு வந்து என்ன மாதிரி அழுதா தெரியுமா?
ஐயோ அல்லா, இல்லாம போறச்சு. எத்தனை லட்சமோ நான் எப்படி கட்டுவேன்? வீட்டுல சேனிக்க கொல மத்தவங்கட சாமானுக்கு ஆசைப்பட்டேனே. போச்சு போச்சு, எல்லாம் போச்சு.
இப்படி அவ அழுது கொண்டே இருந்தா. அப்ப நான் என்ன சொன்னேன் தெரியுமா?
என்ன சொன்னீங்க?
மைமூன், முதல்ல உங்களோட அழுவே நிப்பாட்டிக்கோங்க. எனக்கு அந்த செயினை விட நீங்க தான் பெருசி. தொலைஞ்சி போன எங்கட மதினீட அந்த செயின்ட முழு நஷ்டத்தை நானே பொறுப்பெடுக்கிறேன். எனக்கு லட்சத்தை விட கெட்டின பொண்டாட்டிட கண்ணால ஒரு சொட்டு கண்ணீர் வரப்படாதுன்ற லட்சியம்தான் பெருசு. இப்படியா நான் வீசின அந்த பாச வலையில மைமுன் சரியாவே மாட்டி பட்டுட்டான். அதுக்கப்புறம் எல்லாமே தலைகீழா மாறிச்சு.
தலைகீழா மாறிடுச்சா? அது என்ன யூசுப் நானா சொல்றீங்க?
மைமுண்ட தங்க செயினுக்கு கை கொடுத்து காவலன் அல்லவா நான்.
ஆ
சரிஞ்சி இருந்த சங்க மதிப்பு உபசரிப்பு எல்லாம் அமர்க்களமா தொடங்கிடுச்சு.
ஓஹோ
தேன்னு செல்ல முந்தியே தேத்தனி வந்துடும், சோ என்று சொல்ல முந்தியே சோத்து மேச ரெடி ஆயிரும்.
யூசுப் நானா, நீங்க சரியான கில்லாடி தானே. மூளை என்றாலும் அப்படி ஒரு மூளை இல்லையா?
ஆ, இவர மூளைய பத்தி பேச வேணாம் சாச்சா. என்னை நல்லாவே ஏமாத்தி நல்லாவே சாத்த மாத்தி எடுத்துட்டாரு.
இதுல ஒரு நன்மை ஐக்கிய மைமோன். சும்மா சரி, நீங்க ஒரிஜினல் செயினை பஸ்ல மிஸ் ஆக்கினா நடக்கிற கதையே வேற இல்லையா? உங்களோட மதினிய பத்தி தெரியும் தானே, கோடு போட்டா ரோடு போடுற மனுஷி உங்களை புள்ளிஞ்சு எடுத்திருப்பா இல்லையா?
நீங்க சொல்றது நெசந்தான் சாச்சா. அந்த மாஸ்டரும் வாராய்.
ஆ, வாராவே.
அஸ்ஸலாமு அலைக்கும் மாஸ்டர்.
சலாம் அலைக்கும் மாஸ்டர். வாங்க வாங்க வாங்க.
அஸ்ஸலாமு
என்ன இருமல்?
மாஸ்டர்.
சாய்பு நானா, சாய்பு நானா, நான் உங்களை தான் தேடி அலைகிறேன்.
இருமலாக்கி சொல்லுங்க. ஏன் மாஸ்டர்?
இப்ப அஞ்சு நிமிஷத்துல தாரேன்னு சொல்லி என்ன புதிய சைக்கிள் எடுத்துட்டு போனீங்க.
அட
இந்தியோட அஞ்சாறாவது நாள் ஆகுது. நான் ஒருத்தருக்கு சைக்கிளை தொடர மூட்டுறது இல்லை. விளைங்கோங்க.
ஓ சரி சரி சரி, கத்தி கத்தி என்ன மானத்தை வாங்க வான மாஸ்டர், நாளைக்கே கொண்டு வந்து தாரேன்.
உங்கள்கிட்ட சைக்கிள் இருக்க கொள்ள நீங்க எதுக்கு மாஸ்டர் சைக்கிளை சுத்தணும்? நீங்க
ஏண்ட சைக்கிளை பத்தி தெரியும் தானே, எவ்வளவு மீச்சாலும் ஒரே இடத்துல தான். ஆனா மாஸ்டர் சைக்கிள் சும்மா குருவி மாதிரி, அதுதான் தரவே மனசு இல்ல.
உங்களோட சைக்கிள் பழசென்றாலும் உங்களுக்காக உழைச்சி பாடுபட்டது.
ஆ
புதுசு வந்தது பழச மறக்க வானம் சாய்பு நானா.
ஆ மாஸ்டர் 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 கோச்சு கொள்ள வானா.
மத்தவங்களோட புதுசுக்கு ஆசைப்படம் படாது தெரியுமா உனக்கு?
பொடியன் சைக்கிள் எடுத்துக்கொண்டு எங்க பறந்தானோ தெரியா, அவன் வந்ததும் கொண்டு வந்து தாரேன், சும்மா பறக்க போறாங்க.
பாத்தீங்க பாத்தீங்க இதை பாத்தீங்களா பாத்தீங்களா சாமான எடுத்துட்டு சாய்புனா என்ன மாதிரி கேஸ் போடுறாரு. சாய்புனா பழக்கமே இப்படித்தான். இதே மாதிரி எனக்கு போட்டார் ஒரு தொண்டு.
தொண்டா அது என்ன குண்டு யூசுப் நானா?
எங்கட மகன் அந்த ரியாஸ் வெளிநாட்டால கொண்டு வந்து கருப்பு கொடை இவட கண்ணில் பட்டுடுச்சு.
ஆ
கொழும்புக்கு பேத்திட்டு வந்து தாரேன்னு சொல்லி ஒரு கரகரன் இவட கரைச்சல் பொறுக்க இல்லாம தூக்கி கொடுத்தேன்.
ஆ இனி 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 திருப்பி கொண்டு வந்து தரலையா?
கொடுக்காம இப்பேனா மாஸ்டர், ரெண்டு கிழமையில கொண்டு வந்து கொடுத்தேன்.
அதுதானே.
போய் ஏண்டா கேட்டு பாருங்க.
ஓ கொண்டு வந்து கொண்டார் கொண்டு வந்து தந்த பசங்க செல்றேன் கேட்டுக்கோங்க. சாய்வு நானா எடுத்துக்கொண்டு போன கொடை இன்னுமே கைக்கு வரல என்று சொன்னதும் இந்தாங்க உங்களோட கொடைன்னு சொல்லி ஒரு கார்ட்போர்ட் பொட்டியே தூக்கி தந்தாரு.
அது என்ன அதிசயமாகிது யூசுப் நானா?
அதை விட பெரிய அதிசயத்தை செல்றேன் கேட்டுக்கோங்க.
ஆ
பொட்டியை திறந்து பார்த்தேன், கருப்பு புடவை துண்டு, கம்பி கொஞ்சம், ஒரு பஸ்தான், அது அந்த வாக்கிங் ஸ்டிக், இதுவரை தான் இருந்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
முழுசா கொடுத்த கொடி என்ன மாதிரி பார்ட்ஸ் பார்ட்ஸா கொண்டு வந்து தந்தாரு பாருங்க.
அது அது வந்து ஏன் மிஸ்டேக் இல்ல மாஸ்டர், கிளைமேட் மிஸ்டேக்.
ஆ
என்ன அடிச்ச காத்துக்கு கொடை பொடி ஏண்ட கையில, கருப்பு புடவை கம்பி எல்லாம் மாங்க மரத்து கொப்புல, மிச்ச கஷ்டப்பட்டு சேர்த்து எடுத்துட்டு வந்ததே பெரிய செய்தி இல்லையா?
உங்களோட வீட்டுல கொடை ஈக்க கொள்ள எதுக்கு மத்தவோட கொடையை புடுங்கணும்? போதா குறைச்சலுக்கு யூசுப் நானா மகன்ட ஞாபக சின்னமா வச்சிருந்த கொடை அது போச்சு. ம் போச்சு போச்சு.
எல்லாத்தையும் விட பெரிய செய்தி கொடை சமாச்சாரம்.
ஆ ஆ
இதுவரையில மைமூனுக்கும் தெரியா, இப்பதான் அவருக்கு தெரியும். இனி என்ன நிம்மதியும் போச்சியோ.
இப்படி மத்தவங்களோட சாமானுக்கு ஆசைப்படுற மன திருப்தியற்ற நிலைமைக்கு மூல வேர் பேராசைதான்.
உண்மைதான் உண்மைதான்.
மனுஷன் பிறக்கிற நேரமே ஆசையோட தான் யூசுபு நானா பிறக்கிறான். ஸ்கூலுக்கு போற வயசுல இருந்து சைக்கிள் வாங்கணும்னு ஆசை. இந்த பொடியம் பருவத்துல வந்து கார் வாங்கணும், வீடு கட்டணும், கல்யாணம் முடிக்கணும்னு ஆசை. இப்படி ஆசைப்படுற எந்த விதமா தப்புமே இல்லை. ஆசை இல்லாட்டா ஒரு குறிக்கோள் அடைய முடியாது. இந்த ஆசை பேராசையா மாறுவதுதான் மோசம். இப்படிப்பட்டவங்களை எந்த வகையாலும் திருப்திப்படுத்தவே ஏழை யூஸ்.
சரியா சொன்னீங்க மாஸ்டர், சரியா சொன்னீங்க. இந்த ஆம்பளைங்களை விட பொம்பளைங்களுக்கு தான் ஆசை அதிகம் தெரியுமா? பசந்து பசந்தா உடுக்கணும்னு ஆசை, தங்களோட உடம்ப மேக்கப் கீக்கப் பண்ணி எல்லாம் பண்ணி இளமையாக்கி வச்சுக்கொள்ள ஆசை. அதுவும் தங்க நகைகளை தங்க இடமில்லாட்டிலும் தொங்க தொங்க போட ஆசை இல்லையா?
இப்படி பொம்பளைங்க ஆசைப்படல மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லைதானே.
ஆ ஆ
பேராசை கொண்டு மற்றவங்களை போல வாழ நினைக்கிறதால தான் மற்றவங்களோட சாமான்ல ஆசைப்படுறது எல்லாத்துக்குமே நாசமா அமையுது.
ஆ
குடும்பமே குட்டிச்சுவராகுது, சீரழிஞ்சு போகுது, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வருது.
ஓ ஓ மாஸ்டர், இந்த டைம்ல எனக்கு ஒரு சம்பவம் மட்டும் ஞாபகத்துக்கு வருது.
என்னது என்ன?
இந்த என்னோட அந்த ஒன்றுக்கு படித்தவன் தான் அந்த வாரிசு.
ஓ
கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னுக்கு வந்தவன்.
ஓ
எவ்வளோ காலத்துக்கு பிறகு அவனை சந்தித்தேன்.
ஓ
வெறும் காலோட ரோட்டில் வந்து கொண்டிருந்தான்.
ஓ
ம்
ஷர்ட்டெல்லாம் கசங்கி முகமெல்லாம் வாடி பரட்ட தலையோட பரிதாபமாக இருந்தான்.
ஆ ஆ அடப்பாவமே, என்ன நடந்துச்சு அந்த பொடி எனக்கு?
ம்
இதைத்தான் நானும் அவனுக்கிட்ட கேட்டேன்.
ஓ.
அவன் என்ன சொன்னான் தெரியுமா?
ஒழுங்கா சம்பாதிச்சு செலவழிச்சு சந்தோஷமா தான் இருந்தேன் யூசுப் நானா. ஏன் பொஞ்சாதியில பேராசையால தான் எனக்கு இந்த நிலைமை ஆயிடுச்சு. முன்னு கூட்டு ஆக்கள் ஒரு மாருதி கார் எடுத்தாங்க. எனக்கும் அதே மாதிரி கார் எடுக்க சொல்லி என் பொண்டாட்டி கரத்துல கொடுத்தார். அதையும் போய் எடுத்தேன். அதுக்கு பிறகு அவங்க டொயோட்டாட லேண்ட் குரூசர் பிராடா ஒன்று எடுத்தாங்க. அவங்களோட மவன் வெளிநாட்டுல இருக்கிறான். அவங்களுக்கு வேண்டியதை எடுக்கல யூசுப் நானா. இது ஏன் பொண்டாட்டியில கண்ணில் படவும் அதே மாதிரி பிராடோ ஒன்று எடுக்கணும்னு சொல்லி ஏன் பொண்டாட்டி கரைச்சி கொடுத்து கொண்டே இருந்தா. நானும் எல்லாத்தையும் கடனை கடனை பட்டு லீச கீச போட்டு ஒரு பிராடோ ஒன்று போய் எடுத்தேன். காலப்போக்குல கடனாளியாகி இப்ப கையில் இருந்த வாகனமும் இல்லை, பிசினஸும் இல்லை, எல்லாமே போச்சு யூசுப் நானா. அவங்க அவங்களோட விரலுக்கு ஏத்த மாதிரி வாழ்ந்தா ஒன்றும் இல்லை. அடுத்தவங்களை பார்த்து வாழ நினைக்கிற எல்லாருக்கும் இந்த கதை தான் யூசுப் நானா.
ஆ
பாத்தீங்களா மாஸ்டர் துனியா கோலத்தை?
ம் இந்த துனியா எப்படிப்பட்டதுன்னு சொல்லி நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க.
ஆ
மூன்று தங்க நகை குவியலுக்காக தங்களுக்குள்ளே பேராசைப்பட்டு இறந்து போன அந்த கொள்ளையிட நிலைமையை சுட்டி காட்டி இதுதான் உலகம், யாருமே அனுபவிக்க மாட்டாங்க என்றாங்க.
ஆ எவ்வளவு ஆழமான உண்மை இது. இது எங்கட எங்க உணர போறாங்க எங்கட மக்கள் மாஸ்டர்?
இதே மாதிரி பனு இஸ்ராயல் காலத்துல குஷ்டரோகி, வழுக்கை தலையன், குருடன் ஆகியோருக்கு நிகமத்தை வாரி கொடுத்தான் அல்லாஹ்.
ஆ
குருடனை தவிர மற்ற ரெண்டு பேருமே பேராசையினால் அல்லாஹ் தந்த நிகமத்தை மறந்தாங்க, மறைஞ்சு போனாங்க.
ஆ
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், கபுரடி மண் தான் இவன் வாயை மூடும் வரையில பேராசை போகாதுன்று.
சரியா சொன்னீங்க மாஸ்டர், சரியா சொன்னீங்க.
அல்லாஹு அக்பர். ஆ ம்
சஹாபாக்களோட வாழ்க்கையை கொஞ்சம் பாருங்க. தங்களோட தேவையை விட மற்றவங்களோட தேவைக்கு தான் மதிப்பு கொடுத்தாங்க. ஒரு சஹாபிக்கு ஒரு ஆட்டுத்தலை கிடைச்சது. அவர் அதை அடுத்த வீட்டுக்கு அனுப்பினாரு. அது ஏழு ஊட்டை எட்டி பார்த்து மீண்டும் இவரிடமே திரும்பி வருது. போதும் என்ற மனம் படைச்ச சஹாபாக்களோட வாழ்க்கையை நாங்க நினைச்சு பார்க்கணும். பாத்தீங்களா?
ஆமா மாஸ்டர், உண்மையா சொன்னீங்க. இந்த இந்த வாழ்க்கை வாரத்துக்கு நாங்க முயற்சி செய்யணும் மாஸ்டர்.
ஓ
எங்களோட வாழ்க்கையில கொண்டு வந்து மூத்துக்கு முந்தி இந்த வாழ்க்கை வந்து ஆசை இல்லாத வாழ்க்கையை நாங்க கொண்டு வரதுக்கு நாங்க முயற்சி எடுக்கணும் ஒவ்வொருத்தரும்.
ம்
சரி சரி, அப்ப நான் போயிட்டு வரவா?
சரி சரி சரி, இந்த கொடகிடேண்டு மாஸ்டர்கிட்ட விட்டு பக்கம் மட்டும் தலை காட்டாதீங்க.
நான் போகல.
வாங்க வாங்க.
சஞ்சாரம்
பிரதி அக்குரணை சஹாப்தீன்.
சமூக சித்திரத்தில் இன்று பங்கு கொண்டவர்கள்
கலாபூஷணம் மஹதியசன் இப்ராஹிம், கலாபூஷணம் நைரஹிம் ஷஹீத், கலாபூஷணம் திக்வலை சஃப்வான் மற்றும் அக்குரணை சஹாப்தீன் ஆகியோர்.
நிகழ்ச்சி தயாரிப்பு ஃபாத்திமா ரீசா ஹுசைன். சஞ்சாரம் சமூக சித்திரம் கேட்டீர்கள். வழங்கியவர் திக்வல்லை சஃப்வான்.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம்.